வணக்கம், இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்கள், இந்திய பொது தேர்தல் முடிவுகள் வெளிப்பட்ட பின்னரான நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத்தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் ஒரு முக்கிய குறியீடான தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று கடக்கின்றது. கடந்த வருடங்களைப் போலவே ஈழ விடுதலை போராட்டத்தின் இந்த வரலாற்று முன்னோடியின் நினைவு நிகழ்வை அரசியல் மயப்படுத்தி தமக்குரிய சுயலாப ஆதாயங்களை பெற சமகால அரசியல்வாதிகள் இன்று முண்டியடித்துக் கொண்டார்கள். ஆனால் இவ்வாறான பல்லாயிரம் தியாகிகளின் தியாகத்தால் நகர்த்தப்பட்ட தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆயுத வழியில் உரைநிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இலங்கையில் ஈழத்தமிழினம் தற்போது ஒரு அரசியல் கையறு நிலையில் இருந்தாலும் தாம் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அரசியல் செய்வதாக கூறும் முகங்கள் யாருமே உளசித்தியாக இந்த விடயத்தை சிந்தனை செய்ததாக தெரியவில்லை. மாறாக தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கம் குறித்த ஆதரவு எதிர் லாவணிகளும் புரணிகளும் வசைபாடுதல்களுமே அங்கு எஞ்சியுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் srilanka சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அதன் தலையாரியாக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா தமிழ் மாணவ சமூகத்தின் உயர் கல்வியில் தமது ஒடுக்குமுறையை தரப்படுத்தல் என்ற குறியீட்டில் பிரயோகித்த போது வரலாறு உருவாக்கிய போராளிகளில் ஒருவர் பொன் சிவகுமாரன். அவ்வாறாக உருவாகிய போராளியை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலைகள் இன்னும் வீரியப்படுத்திய பின்னணியில் எதிரியிடம் உயிருடன் பிடிபடக்கூடாது என்ற தனித்துவ மரபின் முதலாவது அடையாளமாக சிவகுமாரன் சயனட் அறிந்து ஈகைச்சாவு அடைந்த வரலாறு நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு. இதன் அடிப்படையில் தான் பொன் சிவகுமாரனின் தியாகத்துக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜூன் ஆறாம் தேதி தமிழீழ மாணவர் எழுச்சி நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கை தீவின் இன முரண்பாடு தளத்தில் srilanka அரச பேரினவாதத்தின் ஒரு முக்கிய அடையாள குறியீடாக இருந்த கல்வி தரப்படுத்தல் சட்டம் முக்கியமான ஒரு காரணியாகும். அன்றைய நாட்களில் ஜேவிபி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணி செய்த முதலாவது கிளர்ச்சியால் சிங்கள இளையோர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒடுக்குமுறைகளுக்கு பின்னர் தமிழர்கள் மீது தனது சட்ட ரீதியான இனவாத ஒடுக்குமுறையை ஸ்ரீமா அரசாங்கம் திருப்பியதன் விளைவாக srilankaவின் குடியரசு சட்டமும் srilankaவுக்கான புதிய அரசியல் அமைப்பும் உருவாக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் srilanka அரசாங்கத்தை அறவழியில் மட்டும் எதிர்த்துக் கொள்வது பலனளிக்காது என்பதை கண்ட தமிழிளையோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் மாணவர் பேரவையை உருவாக்கி கொண்டனர். அந்த அமைப்பில் இணைந்த பொன் சிவகுமாரன் தனது ஆயுத வழி போராட்டத்தை நகர்த்த தலைப்பட்டார். அன்றைய நாட்களில் கல்வி தரப்படுத்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு துணை போன srilanka அரசாங்கத்தின் துணை அமைச்சராக இருந்த சோமவீர சந்திரசிறி பயணம் செய்த வாகனத்துக்கு யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் எழுபதாம் ஆண்டு டைம் போம் எனப்படும் நேரக்கணியை குண்டு வைத்த சம்பவத்துடன் பொன் சிவகுமாரனின் ஆயுத போராட்ட வரலாறு ஆரம்பமானது. உயிருடன் பிடிபடும் சந்தர்ப்பத்தில் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தியலை சிவகுமாரன் பட்டறிவில் உணர்ந்து கொண்டார். இதனால் தான் தமிழினம் அன்றைய நாட்களில் பொதுவாக கேள்விப்பட்டிராத சயனைட் என்ற சொல் தமிழீழ விடுதலை போராட்டத்தினூடாக அறிமுகமாக்கப்பட்டது. பொன் சிவகுமாரனின் தியாக மரணத்தின் பின்னர் தான் எதிரிகளிடம் உயிருடன் பிடிபடும் போது சயனைட் உட்கொண்டு உயிரை போக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முறைதான் பின்னர் விடுதலை புலிகளின் தலைவரால் தமது அமைப்பின் முக்கிய கொள்கையாக இணைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பொன் சிவகுமாரின் வாழ்வில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தமிழராட்சி மாநாட்டு படுகொலைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டன. இதனால் இந்த மாநாட்டில் வன்முறையை விதைத்தவர்களை பழிக்கு பழி வாங்குவது என்ற முடிவை சிவகுமார் எடுத்தார். இதனால் தமிழாராய்ச்சி மாநாட்டில் ஏற்பட்ட வன்முறைகளுக்கும் குழப்பங்களுக்கும் படுகொலைகளுக்கும் காரணமானவர் என அப்போது கருதப்பட்ட srilanka காவல்துறையின் உயர் அதிகாரியான சந்திரசேகரா மீதும் யாழ் மாநகர முதல்வர் அல்பிரட் துரையப்பா மீதும் தாக்குதலை நடத்த பொன் சிவகுமாரனும் அவரது தோழர்களும் முடிவெடுத்தனர். அந்த வகையில் யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் சிக்கிய சந்திரசேகரா மீது சிவகுமார் கைக்குண்டு ஒன்றை வீசிய போதிலும் சந்திரசேகரா அந்த குண்டு வீச்சிலிருந்து தப்பியிருந்தார். இதன் பின்னர் சிவகுமாரின் தலைக்கு விலை போட்டு srilanka காவல்துறையினர் அவரை சல்லடை போட்டு தேடிய நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி காலை பத்து மணியளவில் சிவகுமாரும் அவரது தோழர்களும் எடுத்த நடவடிக்கை ஒன்று தோல்வியில் முடிவடைந்த பின்னர் srilanka காவல்துறை அவர்களை தேடி தமது நடவடிக்கையை முடுக்கிவிட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் srilanka காவல்துறையிடமிருந்து தப்பி ஓட முயன்ற சிவகுமாரனின் காலில் தோட்டம் ஒன்றில் இருந்த மரவள்ளி பயிரின் அடிக்கட்டி ஒன்று குத்தி கிழித்ததால் அவரால் வேகமாக ஓட முடியவில்லை. இதனையடுத்து இனிமேல் காவல்துறையிடமிருந்து தப்ப வழியில்லை என்ற நிலையை எதிர்கொண்ட சிவகுமார் தனது சட்டை பையில் இருந்த சயனேட்டை எடுத்து அருந்தியிருந்தார். இதனையடுத்து சிவகுமாரின் உடல் மரணத்துக்கும் வாழ்வுக்கும் இடையில் போராடிய நிலையில் srilanka காவல்துறை அவரை அரைகுறை உயிரில் யாழ் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவரை சங்கிலிகளால் கட்டிலுடன் பிணைத்து துன்புறுத்திய நிலையில் ஈழப் போராட்டத்தின் குறியீடாக தனது தியாக மரணத்தின் ஊடாக மாறியிருந்தார் பொன் சிவகுமாரன். இன்று தியாகி சிவகுமாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவின் பின்னணியில் கூட srilanka வின் பேரினவாத அந்தகாரம் மாறவில்லை என்பதை பேரினவாதிகள் வெளிப்படுத்தும் பொய்களும் புனைவுகளும் அம்பலப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் இந்தியாவிலிருந்து மலையக பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் கல்விக்கு பதிலாக போராட்ட கருத்துக்களை பரப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக தமக்கு புலனாய்வு தகவல்கள் கிட்டியுள்ளதாக பேரினவாதிகளில் ஒருவரான விமல் வீரவன்ச நேற்று srilanka நாடாளுமன்றத்தில் பெரும் பொய்யை அவிழ்த்து விட்டிருந்தார். ஆயினும் விமல் வீரவன்ச அவிழ்த்துவிட்ட இந்த பொய்யை உடனடியாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் தோலுரித்து காட்டினார். விமல் வீரவன்ச கூறுவது போல இந்தியாவிலிருந்து இரண்டாயிரம் ஆசிரியர்கள் மலையக பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லப்படவில்லை எனவும் அங்கு அவ்வாறாக ஆசிரியர்கள் கல்வி கற்பிப்பதாக கூறுவது முற்றிலும் பொய்யான விடயம் எனவும் வேலுக்குமார் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆக மொத்தம் நாக்கூசாமல் பொய் புனைவுகளை srilankaவின் பேரினவாதிகள் வெளிப்படுத்தி வரும் நிலையில் பொன் சிவகுமாரனின் மரணத்தின் ஐம்பதாம் ஆண்டு நினைவிலும் இலங்கை தீவில் உள்ள srilanka பேரினவாத அந்தகாரம் சற்றேனும் குறையவில்லை என்பதையே சமகாலம் தோலுரித்து காட்டியுள்ளது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து இந்திய பொது தேர்தல் முடிவு நேற்று வெளியான பின்னர் இந்தியா மீதான ஒரு பார்வையை நோக்கினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை தமது தரப்பில் பொது தேர்தல் மீதான வெற்றியை பிரகடனம் செய்து கொண்டாலும் மீண்டும் ஒருமுறை ஆட்சி அமைக்க தயார்படுத்தல்களை செய்தாலும் நரேந்திர மோடி உருவாக்கிய பெரும்பான்மை பலத்துடனான ஆட்சி என்ற இலக்கு உடைந்து விழுந்துள்ளது. இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி கொண்டிருக்கக்கூடிய அதிகாரப்பிடியை குறைப்பதற்கு ஏதுவான வகையில் அதிர்ச்சிகரமான ஒரு முடிவை இந்திய வாக்காளர்கள் வழங்கியுள்ளதை நேற்றைய தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. நேற்று மாலை தனது வெற்றியுரையை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடி தமது தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்கப் போகும் வரலாற்றினால் நேற்று பதிவாகி கொண்டதாக சொல்லிக் கொண்டாலும் கடந்த வாரம் வரை அதே மோடி குறிப்பிட்ட நானூறு தொகுதிகளில் அமோக வெற்றி என்ற குரல் கடுமையாக அடிவாங்கியிருந்தது. கடந்த இரண்டு முறை இந்தியாவில் இடம்பெற்ற பொது தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கிட்டியிருந்தது. முதலாவது முறை பாஜகவுக்கு இருநூற்றி எண்பத்தி இரண்டு இடங்கள் கிடைத்திருந்தன. இரண்டாவது முறை முன்னூற்றி மூன்று இடங்கள் கிட்டியிருந்தன. ஆனால் இந்த முறை அதற்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை பெறுவதற்கு தேவையான இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பாஜக தனித்து இருநூற்றி நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றுக்கு மேற்பட்ட இடங்களை வெற்றி கொண்டதால் கூட்டணி என்ற அடிப்படையில் பாஜக தரப்பு தற்போது பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கின்றது. எதிர்ப்புறத்தே காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களை தனித்து வசப்படுத்தியுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் சேர்த்து அது இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை வெற்றி பெற்றுள்ளது. ஒப்பீட்டு ரீதியில் நோக்கும்போது இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை வைத்துக் கொண்டு கூட்டணி ஆட்சி ஒன்றை அமைப்பது காங்கிரஸ் கட்சிக்கு கடினம் என்றாலும் தனது தோல்வியை இன்னமும் ஒப்புக்கொள்ளாத காங்கிரசும் தனது தரப்பில் சில நகர்வுகளை எடுப்பதால் காங்கிரசால் ஆட்சி ஒன்றை அமைக்க இயலுமா என்ற சுவாரஸ்யமான வினா எழுந்துள்ளது. எனினும் இப்போதைக்கு பிரதமர் நரேந்திர மோடி தனது பங்காளி கட்சிகளின் உதவியுடன் அரசாங்கத்தை அமைக்க திட்டமிடுகின்றார். ஆனால் இப்போது அவருக்கு கை கொடுக்கும் கூட்டணி கட்சிகள் இதுவரை அவருக்கு நம்பி கை கொடுக்கும் என்பது ஒரு முக்கியமான வினாவாக உருவாகியுள்ளது. மோடியை ஆட்சியிலிருந்து அகற்ற முயன்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு தலைமை தாங்கிய காங்கிரஸ் கட்சியால் உடனடியாக அதனை செய்ய முடியாமல் போனாலும் கடந்த இரண்டு முறை பாஜகவுக்கு கிட்டிய தனி பெரும்பான்மையை இந்த முறை கிட்டவிடாமல் அது செய்திருக்கின்றது. குறிப்பாக பாஜகவின் சில பாரம்பரிய கோட்டைகளை காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. அதிலும் குறிப்பாக பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் பெரும் அடி கிட்டியுள்ளது. எண்பது தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலம் இதுவரை பாஜகவுக்கு வலுவான ஒரு தளமாக கருதப்பட்ட நிலையில் பாஜகவுக்கு அங்கு முப்பத்தி இரண்டு தொகுதிகள் மட்டும் கிட்டியுள்ளன.
மறுபுறத்தே சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிக இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கிட்டியிருப்பதால் பாஜக தரப்பால் உத்தரப்பிரதேசத்தில் அரங்கேற்றப்பட்ட ராமர் கோவில் அரசியலும் அடிவாங்கி ஆச்சரியமான முடிவை வழங்கியுள்ளது. இந்துத்துவ மையமாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் அரைவாசிக்கு மேற்பட்ட இடங்களை தற்போது பாஜக இழந்துள்ளது. இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இதனால் நரேந்திர மோடி தனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் உள்ளக ரீதியில் ஆர் எஸ் எஸ் போன்ற இந்துத்துவ மையங்களிலிருந்து மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ளப் போவதும் தெரிகின்றது. இந்திய தேர்தல் முடிவுகளால் நேற்று சரிந்த இந்திய பங்குச்சந்தைகள் மோடி அரசாங்கத்தின் பொருளாதார நீட்சியின் உறுதிப்பாடு குறித்த புதிய கவலைகளை எழுப்பியுள்ளன. இந்தியாவில் மோடி பெற்ற இந்த பலவீன வெற்றி அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யாவின் கவனத்தை மட்டுமல்ல, ஆசியாவில் இலங்கை தீவு உட்பட்ட இந்த மூலோபாய நிலைகளையும் உரசவே செய்யும். மூன்றாவது முறையும் ஆட்சி அமைப்பது குறித்து இன்று பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முக்கிய ஆலோசனைகளை நடத்திய போது இந்த கூட்டத்தில் தெற்கின் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கிங் மேக்கர்களாக, அதாவது ஆட்சியை தீர்மானிக்கும் கதாநாயகர்களாக உருவாகியுள்ளனர். இதேபோல இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை வசப்படுத்திய இந்தியா கூட்டணியும் தமக்கிடையே இன்று பேச்சுக்களை நடத்தியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் வென்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி நான்கில் இடம்பெற்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது இடங்களை கைப்பற்றியிருந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற தேர்தலில் தேனி தொகுதியை தவிர ஏனைய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக வெற்றி கொண்டது. தற்போது மீண்டும் தமிழகம் புதுச்சேரியில் அனைத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. திமுகவுக்கு எதிராக தமிழகத்தில் வாக்குகள் பதிவாகிக் கொண்டாலும் இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நான்காக பிரிவடைந்ததால் திமுக தனது கூட்டணியுடன் வெற்றியை பெற்றுள்ளது. பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தில் அது வெற்றியை பதிவு செய்யவிட்டாலும் கூட வாக்கு சதவீதத்தில் அது சற்று முன்னேறியுள்ளது. இதேபோல அயல் மாநிலமான கேரளாவில் இதுவரை எந்த ஒரு ஆசனத்தையும் வெல்லாத பாஜகவுக்கு நடிகர் சுரேஷ் கோபியின் வெற்றியின் மூலம் வரலாற்றில் முதல் முறையாக கேரளாவில் ஒரு ஆசனம் கிட்டியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சி மாநில கட்சிகளில் வேகமாக வளரும் கட்சி என்பது இந்த தேர்தலில் துல்லியமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்த இந்த கட்சி தற்போது எட்டு சதவீதத்தை தாண்டியுள்ளதால் இதுவரை இந்திய தேர்தல் ஆணையகத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சி இனிமேல் அந்த அங்கீகாரத்தை பெற்று தனது பழைய கரும்பு விவசாய சின்னத்தையும் மீட்டெடுத்துக் கொள்ள முடியும். தமக்கு இந்த முறை கிட்டிய புதிய ஒலிவாங்கி சின்னத்தை குறுகிய கால அவகாசத்தில் மக்களிடம் கொண்டு சென்று சேர்த்த நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் முப்பத்தையாயிரத்தி பதினேழாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளது.
அதிலும் ஈரோடு, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, திருச்சி மற்றும் புதுச்சேரி ஆகிய ஐந்து தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்தனர். இந்த தொகுதிகளில் அதிமுக, பாமக, தினகரனின் அமமுக, ஜி கே வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளின் வேட்பாளர்களை தள்ளி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் முன்னகர்ந்தமை ஒரு முக்கியமான விடயம். இவை இந்திய தேர்தல் நிலவரங்கள். இறுதியாக அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், மெக்சிகோ எல்லையூடாக அமெரிக்காவுக்குள் நுழையும் குடியேறிகளை தடுக்கும் நோக்கில் புதிய நிர்வாக ஆணை ஒன்றை அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் பிறப்பித்த பின்னர் தனது பிரான்சுக்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளார். இந்த ஆணையின் அடிப்படையில் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழையும் குடியேறிகளை அவர்களின் புகலிட கோரிக்கைகளை கணக்கில் எடுக்காமல் அமெரிக்க அதிகாரிகள் விரைவாக நாடு கடத்திக் கொள்ள முடியும். இன்று பிரான்சில் தரையிறங்கும் ஜோ பைடன் காசாவில் குரூரமான போரை நடத்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கும் தனது நிலைப்பாட்டால் ஐரோப்பிய தலைவர்களிடமிருந்து தனித்து நிற்பது தெரிகிறது. டிடே எனப்படும் நாசிகள் மீதான நேச நாடுகளின் நோமண்டி தரையிறக்க படையெடுப்பின் எண்பதாம் ஆண்டு நிறை விழாவில் பங்கெடுக்க பிரான்சுக்கு வந்துள்ள பைடன் இந்த விழாவின் பின்னணியில் உக்ரைன் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடனும் பேச்சுக்களை நடத்தவுள்ளார். நாளை பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் தலைமையில் இடம்பெறும் இந்த நிகழ்வில் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ், ராணி கமீலா, இளவரசர் வில்லியம் மற்றும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக், ஜெர்மனியின் சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ், கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட்ட மேற்குலக தலைவர்கள் பங்கெடுத்தாலும் இந்த முறை இந்த விழாவில் பங்கெடுக்க ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. பைடன் மீண்டும் அடுத்த வாரம் இத்தாலியில் இடம்பெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டுக்காக ஐரோப்பாவுக்கு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.